ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். It's Thursday. இன்னும் ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. ஃப்ரைடேயோட எக்ஸாம்ஸ் ஓவர். இன்றைக்கி டிஃபனுக்கு வெஜிடபிள் ஸ்டீம் பண்ணி mini porata தான் பண்ணியிருந்தேன். லஞ்ச் பாக்ஸ்க்குமே இதான் கொடுத்துருந்தேன். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் பசங்களுக்கு. எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். காலையிலேருந்து ஏன் வெஜிடபிள்ஸ்லேயே போய்கிட்டு இருக்குன்னா, நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் ஓவர் ஆகி ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் ஊருக்கு போயிடுவோம், நேட்டிவ் தேவிப்பட்டினம். ஃப்ரிட்ஜில் உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் காலி பண்ணணும் இல்லையா? அதனால தான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸாக ஓடிட்டு இருக்கு. ஹாலிடே ஸ்டார்ட் ஆகி ஊருக்கு போக போகிறோன்னு ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் வீடு ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு போகணுமேனு ரொம்ப போரிங்காக தான் இருந்தது. வேறு வழி இல்லை, நம்ம தான் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். கிச்சன் க்ளீன் பண்ணாலே நமக்கு பெரிய வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலை தான். டஸ்ட் வராமல் இருக்குது. கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கிளாத் வச்சு மூடி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சர் கம்மி பண்ணிட்டு டீஃப்ரீஸ் பண்ணுறது, சிங்க் நல்லா ட்ரை ஆனதும் அதை க்ளோஸ் பண்ணிட்டு நேத்தலின் பால்ஸ் போடுறது. கிச்சன் சிங்க் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லா வாஷ் பேஷனுக்குமே இந்த மாதிரி நேத்தலின் பால்ஸ் போடும்போது காக்ரோச் மற்ற பூச்சிகள்லாம் வராமல் இருக்கும். முக்கியமாக வந்து சிலிண்டர் க்ளோஸ் பண்ணுறது. சில டைமில் நம்ம மறந்துடும் இல்லையா? பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் தான் நான் சிலிண்டர் க்ளோஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஈஸியாக டோர் க்ளோஸ் பண்ணும்போது வெளியே இருக்கிற சைக்கிள் ஸ்டாண்ட் எல்லாத்தையும் உள்ள வச்சிருவேன், இல்லாட்டா டஸ்ட் ஆயிரும். பாத்ரூம் பக்கெட், டஸ்ட்பின் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கவுத்தி வச்சிடலாம். ஃபைனலாக வீடியோஸ்க்கு ஷெட்யூல் போட்டாச்சு.